நீ எங்க பார்த்தாலும் சுத்தி இருப்ப, என்ன கேட்காம போறது.
நான் சுத்தி இருந்ததை நீ பாத்தியா?
இப்பதான் பாக்க ஐஸ்கார கூட சுத்தி
ஆ சுத்தி நான் இருந்தேன் நானு.
ஐஸ்கார கூடவா?
ஆ?
என்ன கொடுத்துற நீ?
என்ன பேசுறீங்களா? ஐஸ் வியாபாரம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்னமோ என் கூட சுத்துறோம்னு சொல்றீங்க.
ஐஸ் வாங்க நான் வந்தேன்.
எப்படி மாற நீ? மானு ஒரு பையன்கிட்ட நின்னு பேசினு இருப்ப. யாரா நீ?
அவன் தான் என் லவ்வர்னு சொல்றேன். அவன் என் லவ்வர்ன்ற நீ கம்முனு, நான் பேசி கம்முனு. அவன் தான் என் lover.
Hello bro, what what are you doing?
நீ நில்லு.
நான் ஐஸ்கிரீம் காரங்க வச்சு நீ இருக்கிறே நீ.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
ஆ?
நம்ம இதெல்லாம் கேட்க கூடாது.
இருண்ணா.
இது கேட்க இதான் பேசுனா ரைட்டு.
தேவையில்லாமலாம் பேசாத. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்க தாத்தா கடை இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கும் ஐஸ்கிரீம். உண்மையாலுமே சொல்ற நமக்கு ரொம்ப கம்மியாவே தருவாரு. தாத்தா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஐஸ்கிரீம் கொடுங்க. என்ன இருக்கு?
கோன் இருக்கு, குல்ஃபி இருக்கு, சாக்கோ பார் இருக்கு, மேங்கோ இருக்கு, கப் இருக்கு.
என்னம்மா தேடுறீங்க?
எங்கேயும் வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டேனம்மா.
தின்னுட்டியா?
கப்பே ஒண்ணு கொடுங்க. இது எவ்வளவு வருது?
அது நாற்பது.
இந்த ஃபிளேவர் இருக்கா?
ஃப்ளேவர் அது ஒன்று தான் இருக்கும்.
இது இருக்கு பாருங்க. இது
ஆ, இது பட்டர்ஸ்காட்ச்.
ஆ இது வச்சிருங்க. பேக் பண்றேங்க. பட்டர்ஸ்காட்ச் பாத்தியா தாத்தா அவங்க திறந்துலாம் கொடுக்குறாரு. எவ்வளவு நல்லா பாத்துக்காரு பாத்தீங்களா?
யார் இது?
ரைட்டு, இங்கதான் உன் காலேஜ் இருக்கா? ஆ? இங்கதான் உன் காலேஜ் இருக்காடி.
உனக்கு என்ன வேலை?
எனக்கு என்ன வேலை? நீ எங்க பார்த்தாலும் சுத்தி இருப்ப, என்ன கேட்காம போறது.
நான் சுத்தி இருந்ததை நீ பாத்தியா?
இப்பதான் பாக்க ஐஸ்கார கூட சுத்தி
ஆ சுத்தி நான் இருந்தேன் நானு.
ஐஸ்கார கூடவா?
ஆ?
என்ன கொடுத்துற நீ?
என்ன பேசுறீங்களா? ஐஸ் வியாபாரம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன், நீங்க என்னமோ என் கூட சுத்துறோம்னு சொல்றீங்க.
ஐஸ் வாங்க நான் வந்தேன்.
கோன் கொடுவா?
கோன் கோன் வேண்டாம் ஐயா.
குல்ஃபி கொடுவா?
ஓ இருங்க வரேன். சாக்கோ பாரே கொடுத்துருங்க எனக்கு.
நான் ஒரு பிளாக் மாதிரி எடுத்துக்கிறேன்னா.
நாங்க ஒரு பிளாக் எடுக்கிறோம். பிளாக் மாதிரி எடுத்துக்கிறோம்.
சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். வீடியோ மட்டும் போட்டுக்கிறோம்.
வீடியோ எடுத்துக்கிறோம்.
அதுக்கு தெங்கெல்லாம் வைக்க முடியாது.
திறந்துலாம் வைக்க வேணாம், மூடி வச்சிருங்க. ஒரே ஒரு ஐஸ்கிரீம் மட்டும் போதும். சாக்கோ பார் மட்டும் கொடுங்க. சாக்கோ பார் மட்டும்.
சாக்கோ பார் மட்டும் கொடுத்துருவோம்.
லைட்டா இருக்கு, ஒரு லைட்டா இருக்கு.
குழு குழு கூழு சாப்பிட்டு விட்டுத்தான் வருவேன். மேல்லோகத்திலே தேவர்கள் கடையுவார்களே அமிர்தம், அதை விட சுவையாக இருக்கிறது.
கடை எங்க இருக்கு?
தமிழ்நாயக்கன் தெரு.
தமிழ்நாயக்க தெருவா?
கம்பு நாயக்கன் தெரு.
தம்பு நாயக்க தெருவா?
போட்டி தெரு.
இங்க என்ன வேலை? இங்க என்ன வேலை?
என்னடா
ஏய், இங்க என்னடி பண்ற? இதான் உன் காலேஜ் இருக்கா?
ப்ரோ பிளாக் எடுத்துட்டு இருக்கிறேன் ப்ரோ. நீ ஓரம் வாங்க ப்ரோ.
நான் வீடியோ எடுக்கும்போது வந்து நான் தேவையில்லாம நடு நடுவுல வரேன். நீ
நடு நடுவுல இருக்கு. இங்க என்ன இங்க என்ன சுத்தின்னு இருக்கிற? அப்பவே எனக்கு சந்தேகமா இருந்தது. நீ போன் பண்ணின்னு இருக்கும் போதே அடிக்கடி நீ ஐஸ்கிரீம் சாப்பிடுற ஐஸ்கிரீம் சாப்பிடுறன்னு சொல்லும் போதே எனக்கு சந்தேகமா இருக்குதுடி.
என்ன சந்தேகமா இருக்குது?
ஆ, இங்க என்ன இங்க என்ன என்ன பண்ற? இங்க என்ன வேலை உனக்கு?
நான் என்னமோ பண்றேன்டா, உனக்கு என்னடா?
ப்ரோ ஓரம் வாங்க ப்ரோ. நான் பிளாக் எடுத்துட்டு இருக்கிறேன் ப்ரோ.
நான் வந்து போடா, அப்படி பிளாக் எடுத்துங்க தான் வரும், அப்படி போடா.
டேய், யாரா நீங்க?
என்ன பத்தி இந்த ஆள்கிட்ட எடுத்து சொல்லு.
ப்ரோ நான் யூடியூபர். அவங்க எனக்கு எனக்கு ஆக்டர் வந்திருக்காங்க எனக்கு.
என்ன யூடியூபர் கியூடியூபர்னு இந்த மாதிரி செல்ல வச்சு இருந்துட்டு வாங்கி அண்ணா காசெல்லாம் கொடுக்க மாட்டாங்கண்ணா, சத்தியம் பண்ணி சொல்றேன்.
அது நான்
அது நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அவன் எதுக்கு தேவையில்லாம பேசுறான்?
காசெல்லாம் ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டானு. இது மாதிரி தின்னு புட்டு ஏமாத்தி ஈத்துன்னு வருவானுங்க.
இவருக்கு இதான் வேலை.
எனக்கு டிரைவிங் தெரியுது, நான் ஃப்ரெண்ட் கூப்பிட்டு வரேன்.
சபாஸ், இதான் நீ வந்து இங்க தான் காலேஜ் வர டைம் இது. ஆ, இதான் காலேஜ் வரணும்.
உனக்கு என்ன இங்க வேலை?
எனக்கு என்ன வேலை? உனக்கு என்ன இங்க வேலை? ஃபோன் பண்ணா வெயிட்டிங் லிஸ்ட்ல வருது. வர வெயிட்டிங் லிஸ்ட்ல வரும்போதே எனக்கு தெரியும் இந்த மாதிரி வேலை நீ பண்றேன்னு. எனக்கு அப்பவே சந்தேகமா இருந்தது. ஆ, யார எதுக்கு உங்ககிட்ட பேசிட்டு இருக்க?
நான் பேசுவேன், உனக்கு என்ன?
ப்ரோ யார் நீங்க? ப்ரோ
அவன் என் லவ்வரு, நீ கம்முன்னு இரு. நீ என்ன சொல்ற?
மேடம் இரு இரு, லவ்வரா?
கம்முன்னு இரு. அவன் என் லவ்வரு.
எத்தனை வருஷமா எனக்கு தெரியாம எத்தனை வருஷமா
உன்கிட்ட நான் சொல்லணுமா அவசியமா என்ன?
சொல்லணுமா? நான் என்ன
உன்கிட்ட நான் ஏன் சொல்லணும்?
ஏன் சொல்லணும்? நான் உன்னை தொட்டு லவ் பண்ண லவ்வர் நானு.
வாயில ஏதாவது வந்துரு கம்முன்னு போயிட்டு சொல்லிட்டேன். இந்த சந்தேக புத்தி உனக்கு என்னைக்கும் மாறாதா?
கம்முன்னு போயிடுவா. எனக்கு எப்படி மாற?
ஆ?
நீ மானு ஒரு பையன்கிட்ட நின்னு பேசினு இருப்ப. யாரா நீ? ஏய் யாரா நீ?
அவன் தான் என் லவ்வருன்னு சொல்றேன். அவன் என் லவ்வருன்ற, நீ கம்முன்னு, நான் பேசி கம்முன்னு
லவ்வரா?
Madam, you are asking address, right?
இரு. அவன் தான் என் lover.
Hello bro, what what are you doing?
நீ நில்லு, அவன்கிட்ட சொல்லு.
ஏய் இரு, what happened? What night இங்க இங்கிலீஷ் பேசி ஆள கரெக்ட் பண்ணிட்டேன்.
ಇರಪ್ಪ, ಅವರು she was asking me address.
ஏய், what to say? I sex my my lover, my only one lover, you lover.
What you don't know?
Lawyer standing sit down. ஒரே வா, என்ன English American speech language top.
நான் தெரியாம கேக்குறேன், இருங்க இருங்க ஒரு நிமிஷம். நான் உன்னை லவ் பண்ணேன்னு தெரியல, வெயிட்டிங் கால போயிட்டு இருக்குல்ல.
நான் ஐஸ் வாங்க தேவையில்லாம பேச. லவ் பண்ணா என்ன?
லவ் பண்ணா என்ன?
ஐஸ் சாப்பிட வரக்கூடாதா?
ஐஸ் சாப்பிடு, ஐஸ் சாப்பிடலாம். என்கிட்ட கேட்டுட்டு ஐஸ் சாப்பிடணும். ஏய், லவ் பண்ணும்போது தெரியலையாடி உனக்கு?
உன்கிட்ட நான் ஏன்டா கேட்கணும்?
லவ் பண்ணும்போது தெரியலையா உனக்கு? லவ் பண்ணும்போது தெரியலையா உனக்கு?
அவ்வளவு நல்லா எனக்கு அவ தேத்தி மேல எல்லாம் கழிச்சுன்னு கொடுக்க அவள்தான் மரியாதை சொல்லிட்டேன்.
என்ன மரியாதை கெட்டுறான்?
இவன் எப்படி பேசுறான் பாருங்களேன்.
இல்லைங்க, என்ன சேர்த்து சொல்றீங்க?
நான் ரோட்ல எப்படி நடந்துக்கிறது?
உங்களை சேர்க்கல ஐயா, பொதுவா சொன்னேன்.
நான் எனக்கு வயசுக்கு மனசு
வயசு பிரச்சனை இல்ல. ஒரு பொண்ணு போவது வருதுன்னு ஒரு லவ் பண்றவங்க சொல்லிட்டு போகணுமா இல்லையா?
எதுக்கு சொல்லணும்? எதுக்கு சொல்லணும்?
ஏங்க அவங்க வீட்டுல சொல்லியிருப்பாங்க.
ஆஹ்
வீட்டுல சொல்லு, லவ் பண்ண எனக்கு தெரியாது.
அந்த அடிக்கிற வேலை எல்லாம் மேல கை
ஏங்க என்ன
அடிக்கிற வேலை நீ வச்சுக்காத.
வச்சுக்காதீங்க.
ஏய், கேமரா ஆஃப் பண்றா. யூடியூப் என்னைக்கு இந்த யூடியூப் மயிறு பண்ணி வந்து அண்ணில இருந்தா இந்த பிரச்சனை ஆயிடுச்சு.
நாங்க பிளாக் எடுத்துட்டு இருக்கோம், நீங்க மேல உள்ள வரீங்க. எதுக்கு உள்ள வரீங்க?
நீ யாருடா நீ?
நான் பிளாக் எடுக்கிறேன். நான் கேமராமேன்.
இங்க பேரு என்கிட்ட பேச, அவன்கிட்ட பேசாத. அவன் என் கேமராமேன், நீ எதுக்கு அவன்கிட்ட பேசுற?
இந்த மாதிரி ஓசில தின்னு புட்டு அவங்க கிட்ட இது பண்ற வேலை தான் இது.
கொடுப்பாங்க. ஏன் தம்பி அப்படிலாம் சொல்லாதீங்க.
காசு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க ஐயா.
எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு?
காசெல்லாம் சத்தியம் பண்ணி சொல்றேன்.
இவனுக்கு இதே வேலைதான். இவனுக்கு சந்தேக புத்தி மாறவும் மாறாது. எங்க போனாலும் ரோட்லயே அசிங்க ஊத்துறான் பாருங்க.
ஓகே, இப்படி பேசுறாங்க. நீங்களே சொல்லுங்க, நீங்க படிச்சவர் தானே.
படிச்சதுன்னா
நீங்க இங்க வந்து இப்படி இந்த இடத்துல வந்து நாலு பேர் பாக்குற மாதிரி
தெரியுமா? உள்ள வந்து என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
நாலு பேர் ரோட்ல பாக்கல, அசிங்கமா இல்ல உனக்கு?
பாக்குற மாதிரிலாம் இருக்கக்கூடாது.
ஒரு இடத்துல எப்படி நடந்துக்கும் தெரியாதா உனக்கு?
அசிங்கம். நீ ஃபர்ஸ்ட் வாங்கினது
எவ்வளவு பெரிய ஒரு அவரை பேச்சு அசிங்கமா பேசுற அவரு கூட.
ஆ, இப்படி பேசலாமா? என் கூட என் ஐஸ் வாங்குறவங்க என் கூட நான் என்ன சுத்தியா விற்கிறேன்? ஒரே நிமிஷம் சொல்லக்கூடாது.
இல்ல ஐயா, பொதுவா சொல்ற, சொல்லிட்டு போகணுமா இல்லையா?
என் பொண்ணு மாதிரி.
ஏன் நான் சொல்லிட்டு போனோம் உன்கிட்ட?
நியாயம் நியாயமா இருக்கணும்.
குற்றோண்டு
இந்த கை உங்க வேலை வச்சுருந்தா எனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டேன்.
ஐயா இருக்கிறாருன்னு பாக்குறேன்.
சரி சரி விடுங்க தம்பி, விடுங்க தம்பி.
ஆ ஐயாவுக்காக எங்க
உனக்கு என்ன, உனக்கு இங்க என்ன உனக்கு வேலை? எதுக்கு வந்து தேவையில்லாம பண்ணுங்க?
ஏன் ஏன்
என்ன எதுக்கு அடிக்கிற?
செருப்பாட்ட விட்டு உனக்கு மரியாதை ஓடிட்டு சொல்லிட்டுறானே. ஏ ஏமாத்தின்னு போற மாதிரி என்ன இருக்குது?
அடிச்சு ஆ ஏம்மா, தேவையில்லாத கத்துனா இதான் உன் காலேஜ்.
எதுக்கு நான் தேவையில்லாம கத்திங்களா?
அது காலேஜ்னு போய் சொல்லிட்டு எதுக்கு நீங்க வந்து ஐஸ்கிரீம் சொல்ற?
என்னங்க இவன்
ஆ நான் ஐஸ்கிரீம் காரங்க வச்சுன்னு இருக்கிறேன் நீ.
இல்ல
என்னடா பொசுக்கு மலையாளம் பேசிவிட்ட?
ஆ
ஏம்பா இதெல்லாம் கேட்க கூடாது, இதெல்லாம்
தேவையில்லாத வேலை.
இருந்தா
தேவையில்லாத இது கேட்க கூடாது.
தேவையில்லாமலாம் பேசாத.
நீ இதா பேசுனா ரைட்டு.
தேவையெல்லாம் பேசிட்டு இருக்காரு. அவர் பேசுறீங்க, உன்னோட
ஆ இது என்ன ஐஸ்கார வச்சுக்கிற இதோ
இங்க பாரு.
அவரெல்லாம்
வச்சுக்கிறேன்னு
அப்புறம் எப்படி ஐஸ்கிரீம் இங்க வார்த்தை விடுற வார்த்தை
ஐஸ் வாங்க
ஐஸ்கிரீம்
விடுறேன்னா
வரத்துக்கு இது என்ன பத்தி நீ என்ன கேள்வி கேக்குற?
பேசுறேன்னா அவரோட பேசுங்க. நீ அவரை பேசுற, அவர் வயசு என்ன? அவர் என்ன வயசு என்ன?
தேவையில்லாத கேள்வி எதுக்கு போய் எடுத்து போ.
அவர் என்ன வயசு தெரியுமா? அவரு
ஆ அவரை போய் வச்சுக்கிறேன்ற என்ன வயசு இருந்தாலும் அந்த ஆளுக்கு இது அசிங்கமா பேசுற.
எதுக்கு வந்து பேசுறீங்க? அசிங்க பத்தின்னு இருக்க.
இங்க பாரு, உனக்கு அவள் தான்,
மனுஷன் நீலாம்
பேசுறியா? நீ அதோட நிறுத்திங்க.
உனக்கு அவள் தான் உனக்கு. என்ன அப்ப கோவப்படுத்த இது கோவத்துல சார், நான் தெரியாம கோவத்துல ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்.
ஒரு ஒரு இடத்துல எப்படி நான் நடந்துக்கிறான் இவன் கேட்டு விடு நல்லா.
என்ன இருந்தா ஐயோ, நான் இப்ப நான் வச்சுன்னு இருக்கிறேன் இங்க இடத்துக்கு நான் உங்களுன்னு வார்த்தை விட்டேன்.
ஏன்பா இந்த மாதிரி இல்லாம இருப்பாங்க.
நானு வார்த்தை விட்டேன் நானு. தப்ப வார்த்தை
மாத்தி மாத்தி நீ பேசாத, நீ
வயசுக்கு தகுந்த மாதிரி இது என்ன
வார்த்தை வயசு பண்ண
மாத்தி மாத்தி
சரி
வார்த்தை விட்டேன்.
பேசாத.
இங்க பாரு, இங்க வேணா சந்தேகப்படலன்னா சொல்லிட்டு போகணும்.
இருக்கட்டும், நம்ம சந்தேகப்படக்கூடாது என்னைக்குமே. அதுதான் மனசுக்கு நல்லது.
ஆனா எங்க வந்தாலும் ரோட்ல முன்ன சந்தேகப்பட அசிங்கமா இல்ல? ஒரு ஆம்பளை எப்படியா பண்றது?
எல்லாம் ரொம்ப கேவலமா ஆயிடும்.
எதுவுமே பர்சனல் பர்சனலா தாங்க பேசணும், புரியுதா?
இருக்கிறத மாறி விடுவாங்க. நம்ம சும்மா ஒருத்தவங்க போய் வச்சுக்கிற வச்சுக்கிறேன்னு வச்சுக்கிற நல்லா இருக்கிறவங்க கூட வீணாயிடுவாங்க.
ஆ
இப்பெல்லாம் அப்படிதான் நடக்குது.
பர்சனலா பர்சனல் மேட்டர் தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு பேசணும்.
நான் எல்லாம் விட்டுட்டு அடுத்த காலத்துல லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணோம்.
ரோட்ல
இந்த ஓடியார்ல இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுப்பா. சந்தேகத்தை கொஞ்சம் குறை.
நல்லா வச்சு பாத்துக்கவே மாட்டேன். இனிமேதான் ரோட்ல அசிங்க பத்தி மான அறுத்து பார்க்கணும் நான்.
சரி விடு விடுங்க, சொல்லாதீங்க. ஆனா புரிஞ்சு நடந்துக்கோ. இந்த மாதிரி ரோட்ல கேட்கக்கூடாது.
ஒரு ஆரஞ்சு ஒண்ணு.
நாலு பேர் எதிர்க்க இந்த மாதிரி சொல்லக்கூடாது.
ஆஹ் உனக்கு இது அசிங்கமாவே இல்லையா?
இந்த மாதிரி அண்ணன் அண்ணன் இந்த மாதிரி எனக்கு அட்வைஸ் பண்ணியிருந்தாருன்னா நாலு பேர் சொல்லியிருந்தா நான் தெரிஞ்சிருப்பேன்.
ஐயோ நீயா நீ திருந்துவ.
ஆஹ்
ஆரஞ்சில கிரேப்பு தான் இருக்குதுன்றா. இல்லப்பா நல்லதுப்பா இது உனக்கும் வச்சுக்க, நாளைக்கு போ பத்தே பேர் இவனே சொன்னா பொண்டாட்டியா போ
தெரிஞ்சிருப்பேன்.
இன்னொன்னு என்ன?
அப்படின்னு கேவலமா நினைப்பான்.
ஒரு அடி கூட அடிச்சுட்டு ஒரு ரெண்டு திட்டு திட்டு மனசார ஆயிடும். நல்லா தெரிஞ்சுக்கணுக்க மனசார ஆறிடும். ஆனா இந்த மாதிரி வழியில சொன்னோம்னு வச்சுக்கோ, நாலு பேருக்கு தெரிஞ்சு ரொம்ப அசிங்கம். அவங்களுக்கு மட்டும் இல்லை, உனக்கும் சேர்த்து அசிங்கம்.
அண்ணனுக்காக நான் சொல்றேன்.
புரியுற மாதிரி அவருக்கு சொல்லுங்க, நல்லபடியா அவரு கேட்டு வைக்க.
நீங்களே சொல்லுங்க புரியுற மாரி.
ஆ
இன்னொரு வாட்டி சொல்லி விட்டு அனுப்புங்க அவன்கிட்ட.
அதான் நான் சொல்லி இருக்கிறேன், இந்த மாதிரி வெளியெல்லாம் அசிங்கமா பேசாத இதுன்னது.
சரி சரி. Not lover. What yeah?
என்ன
அவன்கிட்ட நீ என்ன
Timing.
பேசுறீங்க?
Hey timing English.
பேசின்னு இருக்க?
What English? What English?
Hello bro, she was asking address, that's it.
That is a not is a my lover.
நீ ஏன் பயப்படுற? தைரியமா சொல்லு, நம்ம லவ் பண்றோம்னு சொல்லு.
ಯಾರು ಲೂಸ್? என்ன ப்ரோ சொல்லுங்க மேடம்.
நீ தைரியமா சொல்லு நம்ம லவ் பண்றோம்னு.
லூசா?
ஏய் யார லூசு? யாரா யாரா லூசு?
என்ன என்ன ப்ரோ?
யாரா லூசு? இங்க பாரு, உன்ன லூசுன்றான்.
அவனை நீ கத்துற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன்.
எதுக்கு?
அவ்வளவுதான் உனக்கு மரியாதை.
ஏன்?
அவன் என் லவ்வர்ன்னு சொல்ற, நீ மனம் கத்துற.
ಏ ಯಾವ ಲವರು? என்ன பேசுறீங்க?
நாங்க ரெண்டு பேரும் தனியா வந்திருக்கிறோம், உனக்கு என்ன வேலை இங்க?
அசையாத மரம் ஒன்று. ப்ரோ அதெல்லாம் எனக்கு தேவையில்ல ப்ரோ.
ಹಾ ಯಶವಂತ್.
உன் பேர் என்ன? யஷ்வந்த்.
ಹಾ
நான் சத்தியமா யஷ்வந்த் பேர நைட்டு எழுதி வச்சுட்டு
ಹಾ ಹಾ ಏಯ್
ஐ சாப்பிட போ.
சாவா
ನೀವಿಬ್ರು ಹೋಗ್ಬಿಡ್ರಿ ಮೇಡಮ್, ನೀವು ಹೋಗ್ಬಿಡಿ, ನೀವು
சாவா.
ஏன்டா பயப்படுற?
என்ன ಭಯ ಪಡ್ರೆ? ನೀನ್ ಯಾರನ್ನಾಗ தெரியாது. She was asking address, that's it.
Okay bro, சும்மா ஒரு பிராங்க் ஷோ ப்ரோ. ஒரு கேமரா,
அங்க கேமரா இருக்கு பாருங்க.
நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, சும்மா ஒரு பண்ணு.
என்ன ஃபன் ப்ரோ இது?
நீ திரும்பி என்ன பண்றாங்க? திரும்பி என்ன பண்றாங்க? மேல கை வச்சு தெரிஞ்சுடுங்க. அந்த என்னமோ இப்ப ஓவரா சீன் போடுங்க.
குச்சி உடஞ்சிடும் இந்த.
வா, என்ன பிரச்சனை போகுது? குச்சி
சரி விடுங்க விடுங்க.
அடிக்கிறா பாரு.
ஏமா அடிக்கிறீங்க நீங்க?
ஒரு ஆம்பளை பையனை அடிக்கிறா பாரா.
அதெல்லாம் தப்பு. சரிதான்.
அவன் கேட்டதெல்லாம் இப்ப கரெக்ட். அவன் கூட சுத்தி இருந்தானே
இல்லை, அது எப்படிமா என் கூட சுத்த முடியும்? எனக்கு எனக்கு என்ன வயசு?
சரிதா அடிக்கிறியா நீ என்ன?
அவன் சொல்றான், அப்ப கேட்டு கம்முன்னு இருக்கீங்க நீங்க.
நான் அப்படிலாம் பேசாதீங்க தம்பி, அதெல்லாம் தப்பு. நீங்க அப்படிலாம் பேசக்கூடாது, ரொம்ப தப்பு பண்றீங்க.
ஒண்ணு என்ன உனக்கு?
பத்து பேர் பார்க்கும்போது அடிக்கிறே நீ.
ஏன் நீ அடிக்கும் போது தெரியலையா?
பண்றது
ஏய் கேமரா ஆஃப் பண்றாதா?
கேமரா நீ ஆஃப் பண்ணாத, கேமரா நீ ஆஃப் பண்ணாத.
ஆஃப் பண்ண நாளைக்கு காலைல நீ வேணா பாரு. இந்த வீடியோ வந்து வைரல் ஆகல, என் பேரை மாத்திக்கிறேன் நானு.
ஆ
என்னென்ன பண்ற பண்ணு.
பாருங்க ஐயா, ஐயாவுக்காக நான் உங்ககிட்ட சமாதானமா வரேன். சமாதானம் ஆயிடுதா ஐயா?
ஆமாம்,
ஆ சேர்த்து வச்சிருங்க ஐயா, நீங்களே உங்க கையால சேர்த்து வச்சிருங்க ஐயா,
உண்மையை தான் சொல்றீங்களா இல்லை?
சேர்த்து வச்சிருங்க ஐயா. சமாதானம் ஆயிரும் உங்க மூஞ்சுக்காக சேர்த்து
நீங்க சொன்னீங்கன்னா நான் சேருவேன்.
சரி சரி சரி.
பேருவா பிரிச்சு விட்ற, சேர்த்து வச்சிருங்க ஐயா.
நூறாண்டு காலம் வாழ்க.
சேர்த்து வச்சிட்டாருன்னு பாக்குறேன்.
இந்தாங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க.
வா வா வா
பரவாயில்ல, வேணாமாடா.
சரி சேர்த்துட்டான் ஐயா, சேர்த்து வச்சிட்டாரு. இதுக்கப்புறம் நம்ம ஒன் ஒற்றுமையா இருக்கணும், சரியா?
எங்கேயும் போய் சண்டை கிண்டை போட வேணாம்.
சண்டை கிண்டெல்லாம் போடக்கூடாது.
இவன் இப்பயே சண்டை போடுறான், அப்ப எப்படி போடாம இருப்பான்?
இவர் மூஞ்சியை பார்த்தா சண்டை போடுற மூஞ்சி மாதிரி தெரியல எனக்கு.
பிஞ்சு மூஞ்சிய வச்சுக்கிட்டு ரவுடிங்கிற பிஞ்சு மூஞ்சியா?
திருட்டு பையன் மூஞ்சி மாதிரி தானே தெரியுது.
இப்பெல்லாம் கிடையாது, நல்ல பையன்.
இவனா இவனா ஒன்னா நம்ம ஃப்ராடு. இப்ப வரும்போது கூட போலீஸ் புடிச்சு திருட்டு பையன் சொல்லி உட்கார வச்சிருந்தாங்க ஸ்டேஷன்ல.
ஐயோ.
நான் அதான் கூப்பிட வந்தேன்.